அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் என்னும் பகுதியில் கவின் எனும் நபர் மிருக சாதி வெறி பிடித்த வெறியர்களால் காட்டுமிராண்டித்தனமாக ஆவண படுகொலை செய்யப்பட்டார். அப்படுகொலை புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக நாங்கள் ஏற்கனவே வன்மையாக கண்டித்து டாக்டர் ஐயா அவர்கள் உடனடியாக அறிவிக்கை வெளியிட்டு இளம் புரட்சியாளர் டாக்டர் சியாம் அவர்களை உடனடியாக பாதிக்கப்பட்ட அவர்கள் இல்லத்துக்கு அனுப்பி வைத்து அவர்களிடத்திலே நடந்த சம்பவத்தை கேட்டறிந்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வெற்றிகரமாக முடிந்துவிட்டது. டாக்டர் சியாம் அவர்கள் பாதிக்கப்பட்ட வீட்டுக்கு சென்ற உடனே யார் யார் வந்தார்கள், எந்த மாதிரியான புரோக்கர்கள்லாம் வந்தார்கள் என்பது நாடறிந்த உண்மை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஹரிநாடார் என்னும் ஒரு மிருக சாதி வெறி பிடித்த ஒரு நபர் கவினின் பெற்றோர்களை பார்த்து தன் பிள்ளையை நல்ல முறையில் சொல்லிக் கொடுத்து வளர்த்திருந்தால் இன்று அந்த பிள்ளையை அவர் இழந்திருக்க மாட்டார்கள் என்பதைப் போல ஒரு காணொளி வெளியிட்டிருந்தார். அவர் பேசியதை முழுசாக நாம் காணவில்லை. இந்த ஒரு பகுதியை நம்மால் காண முடிந்தது. ஹரிநாடாரை பார்த்து நான் கேட்கிறேன், விவசாய குடி, மூத்த குடி, விவசாயத்துக்கு பெயர் போன தேவேந்திர குல சமுதாயத்தை சார்ந்த கவினுடைய அம்மா ஒரு டீச்சர், தந்தை ஒரு நிலக்கலாளர். அவர்கள் தன் பிள்ளையை நல்ல முறையில், ஆண் பிள்ளையை நல்ல முறையில் ஒழுங்காக படிக்க வைத்து மாதம் 1.5 லட்சம் ஊதியம் வாங்கும் அளவுக்கு தன் பிள்ளைகளை பெருமையுடன் நல் ஒழுக்கத்துடன் அவர்கள் வளர்த்திருந்திருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய காவல்துறையில் பணிபுரியும் மிருக வெறி பிடித்த கொலைகாரனின் தாய் தந்தைகள் தன் பிள்ளைகளை எவ்வாறு வளர்த்திருக்க வேண்டும்? தன் பிள்ளையை ஒரு ரவுடியாக வளர்த்திருக்கிறார்கள் அந்த காவல்துறையிலே பணிபுரியும் தாய் தந்தையர்கள். ஆண் பிள்ளையை சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும் என்று சொல்ல தெரிந்த ஹரிநாடார் ஆகிய உனக்கு காவல்துறையிலே பணிபுரியும் சட்ட ஒழுங்கக்கூடிய காப்பாற்றக்கூடிய தன் பெண் பிள்ளையை எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்ற கேள்வி ஏன் உன்னால் எழுப்ப முடியவில்லை? அந்த தைரியம் உனக்கு ஏன் வரவில்லை? ஏண்டா சாதி வரி பிடித்த நாயே, சீமான் எந்த சாதி என்று பார்த்தார், அந்த பெண்ணோடு அவர் பழகி வந்தார். நீ தானே அவருக்கு விளக்கு பிடித்தாய். நீ உன் முதல் மனைவியை விட்டுட்டு இரண்டாவது மனைவியை கூட நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னால் உன் முதல் மனைவியை வைத்து வாழ முடியாத துப்பு இல்லாத உனக்கு கவினுடைய தாய் தந்தைகளை பற்றியும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை பற்றியும் பேசுவதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்கிறது என்று நான் கேட்கிறேன். இதே கேள்வியை தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்த அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களை பார்த்து நீ உன்னால் கேட்க முடியுமா? ஏன் நீ நாடார் இனத்தை சேர்ந்த பொண்ணை நீ திருமணம் செய்தாய் என்று உன்னால் கேட்க திராணி தெம்பு இருக்கிறதா? வார்த்தைகளை அளந்து அளவிட்டு பேச வேண்டும். எவ்வளவோ பட்டு திருந்தி நீ நல்ல முறையில் இருக்கிறாய் என்று நாங்கள் நினைத்து கொண்டிருந்தோம். மீண்டும் இது போன்ற தவறுகளை நீ செய்தால் நாங்கள் பொறுமையாக இருக்க மாட்டோம். உன்னை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். புதிய தமிழகத்தை கட்சியை சார்ந்தும் தேவேந்திர சமுதாய மக்களை சார்ந்தும் இனி ஏதேனும் பதிவு நீ வெளியிட்டால் என்றால் படு விளைவுகளை நீ சந்திக்க நேரிடும் என்பதை இந்த நேரத்தில் இந்த காணொளி மூலியமாக நான் உனக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.